PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸ்டார் புரொடக்ஷன் தயாரிக்கும் திரைப்படம் தான் கொம்பு சீவி. இந்த திரைப்படத்தோட இயக்குனர் வந்து பொன்ராம். இந்த திரைப்படத்திற்கு யுவன் சங்கராஜா இசையமைக்கிறார். கேப்டன் மகன் சண்முக பாண்டியன் விஜயகாந்த் மற்றும் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார், நாட்டாம் படத்தில் டீச்சரை வச்சிருக்காங்க அவங்களோட பொண்ணு தார்னிகா இந்த திரைப்படத்தில் கதாநாயகியாக நடிக்கிறாரு. இந்த திரைப்படங்கள் மிக விறுவிறுப்பாக இரவு பகல் பாராம படப்பிடிப்பு நடக்கப்பட்டது. எங்கெங்கெல்லாம் நடைபெற்றது அந்த ஃபோட்டோவோடு உங்களுக்கு நம்ம வெளியிடுறோம். சில விஷயத்தை பொறுத்த வரைக்குமே தெரிஞ்சு விடணும். அது நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் கொம்பு சீவி திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு 64 நாள் படப்பிடிப்பு 2 மாதங்களுக்கு மேலவே தேனி, கம்பம் போன்ற இடங்களில் நடைபெற்றது. இந்த காடுகள் போன்ற இடங்கள் வறண்ட பகுதி, அதுபோல் அங்கே ஒரு கோயில்லாம் இருக்கும். அந்த கோயில்லாம் பார்த்தீங்கன்னா இரவில் எடுக்கப்பட்ட காட்சிகள்லாம் மிக பாதி படத்தோட கதைக்கு ஏற்றாற் போல பார்த்தீங்கன்னா இரவு காட்சிகள் அதிகமாக எடுத்திருக்கிறோம். சண்முக பாண்டியன் அவர்களுக்கு மிக அந்த டேம்பு, அந்த டேம்புலலாம் இரவு பகல் பாராமல் அந்த குரங்கின் ஃபால்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துலலாம் இந்த படப்பிடிப்புகள்லாம் நடைபெற்றது. இதில் கேமராமேனு மற்றும் டெக்னீஷியன் போன்ற சக உதவியாளர்கள் இதில் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கிறாங்க கொம்பு சீவி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே. ஏன்னா சண்முக பாண்டியன் அவர்கள் நடிகராக இருந்தாலும் மற்றும் சுப்ரீம் ஸ்டார் அந்தந்த பாட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா சண்முக பாண்டியன் அவர்களுக்கு தான் அதிக சாட்கள் இரவு பகல் பாராமல் ஒவ்வொரு இடங்களிலும் படங்கள் எடுக்கப்பட்டது. இதுதான் அந்த குரங்கின் ஃபால்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்த பார்த்தீங்கன்னா பாறை வடிவமைப்பில் வளைஞ்சு வளைந்து போகும் ஒவ்வொரு ரோடும் பார்த்தீங்கன்னா. அந்த இடத்துல எடுக்கப்பட்ட ஒவ்வொரு படங்களும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி. நம்ம பொன்ராம் அவர்களை பொறுத்த வரைக்குமே பாரதி ராஜா அவர்களைப் போலவே மிக அருமையாக அந்த ஆண்டிப்பட்டி, கம்பம் போன்ற அந்த அணைக்கட்டுகள் பிரச்சனையாக நடக்கப்பட்ட ஒரு வாதமாக தான் இந்த திரைப்படம் எடுக்கிறார்கள். சண்முக பாண்டியன் அவர்களுக்கு இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமையும். இந்த திரைப்படத்திற்கு பார்த்தீங்கன்னா நல்ல கரடு சரடான அந்த கொம்பு சீவிங்கிற அளவுக்கு நம்ம சண்முக பாண்டியன் அவர்கள் இருக்கிறார்கள். திரைப்படத்தோட படப்பிடிப்புகள் மிக விறுவிறுப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னும் கொஞ்ச நாள் அந்த திரைப்படமும் வெளியிடுவதாக தகவல் வெளியாகியுள்ளது.